நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல கிட்டத்தட்ட 50,000 பாடல்களுக்கு மேல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க இசை ஜாம்பவானான SPB அவர்களை கொண்டாடுற வகையில Celebrating SPB Round நடக்குது. இதை வழக்கம் போல ஆங்கர் மாகாப்பா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு Anuradha Sriram, Sujatha Mohan, பாடகர் Mano மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் நடுவர்களா வந்திருக்காங்க. இதுல மியூசிக் டைரக்டர் GV Prakash மற்றும் ஆக்டர் Ivana அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல அற்புதமா பாடி வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு SPB trophy வழங்கப்படுது. இதற்காக நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாருமே SPB அவர்களுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட்டை போட்டு ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தன்னுடைய அப்பாவுடைய கனவை எப்படியாவது அடைஞ்சே தீரணுன்றதுக்காக இந்த சீசன் ஆரம்பிச்சதுலேருந்தே பெரும்பாலும் இதுல நடந்த எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்ல இளையராஜா மற்றும் SPB பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் நம்ம ஜான் ஜெரோம். அவர் இந்த வாரம் நடக்கிற Celebrating SPB ரவுண்ட்ல மோகனுடைய பயணங்கள் முடிவதில்லை படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில SPB அவர்கள் பாடிய இளைய நிலா பொழிகிறது என்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால அப்படியே SPB அவர்கள் மாதிரியே சூப்பரா பாடி ஒட்டுமொத்த சூப்பர் சிங்கர் அரங்கத்தையும் ஆச்சரியத்துல ஆழ்த்திருந்தாரு. இதை பார்த்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, குறிப்பா Anuradha Sriram, Sujatha Mohan மற்றும் பாடகர் Mano அவர்கள் சொல்லும் போது இந்த பாடல் நிறைய பேருக்கு பிடிச்ச பாடல், அது ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடல், அப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து அதை ரொம்பவே சூப்பரா பாடி அசத்திருக்கீங்க. இந்த பாடலை உங்க குரல்ல கேட்கும்போது அப்படியே SPB அவர்கள் பாடினதை கேட்ட மாதிரியே இருந்ததுன்னு சொல்லி நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் பெரும்பாலும் இளையராஜா மற்றும் SPB அவர்களுடைய பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான ஜான் ஜெரோம் பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவர் இந்த வாரம் நடக்கிற Celebrating SPB ரவுண்ட்ல SPB அவருடைய ஒரு பாடலை எடுத்து அச்சியசல அவர் மாதிரியே பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தை கண்கலங்க வச்சிருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.